டாக்டர் நீங்க சொல்லுங்க, எங்க ஜென்ரேஷனா நாங்க சாப்பிட்ட ஃபுட்டோட கல்ச்சர் வேற. பட் இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த கோடை, அதாவது சம்மர்ல குழந்தைங்க எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது?
ஸோ யூஸ்வலாக நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் சம்மருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஃப்ரெஷ் ஜூஸஸ் அதுதான். பட் ஆனால் ஃப்ரெஷ் ஜூஸஸை ஃபில்டர் பண்ணாமல் கொடுக்கணும். வித் the fibre கொடுக்கும் போது தான் அதோட ஃபுல் நியூட்ரிஷன் அந்த குழந்தைக்கு போகும். ஸோ நம்ம வந்து லைக் வெறும் ஒரு ஃப்ரூட் ஜூஸ்ன்னு கொடுக்காம அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்களே அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்டை சூஸ் பண்ண வச்சு வந்து அந்த ஜூஸ் பண்ணுற ப்ராசஸில் அவங்கள இன்வால்வ் பண்ணும்போது it becomes ஒரு எப்படி சொல்ல ரோல் ப்ளே மாதிரி, even they will be involve. So அப்படி இருக்கும் போது they will enjoy it more. நம்ம திணிக்கிறதோட இதை குடி அப்படின்னு சொல்கிறதோட இது ஃபுல்லாக நம்ம பண்ணும் போது அவங்களோட அக்செப்டன்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சம்மருக்கு அவாய்ட் பண்ணணும்னா ப்ராசஸ் அண்ட் ஸ்பைசி ஃபுட்ஸ்.
இந்த உணவு, இப்போ அவங்க சொன்னாங்க என் பையன் பிரியாணி பீட்சா சாப்பிடுவான். இந்த அரசியல், உலக அரசியல் இருக்கு, ஒரே உலகம் ஒரே உணவு.